வணக்கம் Anthonyin Alapparaigal. இவ்வளவு நாளை விட இன்னைக்கு வந்துக்கிட்டு கடற்கரை ஓரத்துல ஏன் இப்படி காணப்படுதுன்னா எங்களுடைய ஃபேஸு தொடர்ந்து பதினஞ்சு நாளா புயல் காரணத்தினால நம்ம ஊர்ல உடா ம விடா மழை. ஒரு இது சாப்பிட முடியல, வெளியே சாப்பிட முடியல, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கோம், வெளியே வர முடியல. இன்னைக்கு தான் புயல் கரையை கிடக்குதுன்னு சொன்னாங்க. எப்படி கிடக்குது நம்ம பார்த்துருவோம். கடற்கரை ஓரத்திலேயே மலையோடையே நம்ம இன்னைக்கு கடற்கரை ஓரத்திலே உட்காந்து புயல் கரை கரையை கிடக்கிறத தான் பார்க்க போறோம். அது கரையை க கரையை கிடக்கிறதா நம்ம வந்து செய்ய போறோம் புயலையே. இப்ப என்னன்னா இந்த புயலுக்கு இந்த மலைக்குள்ளேயும் ஒரு சம்பவம் பண்ண போறோம்.
இப்போ இப்போ சொல்லுங்க.
இப்ப நம்ம தோண்டி அடுப்பு செட் பண்ண போறோம்.
கேவலமா டைலாக் போட மாட்டேன்.
தோன்ற எலி ப்ரோ, நேத்து ஆளை பார்த்துட்டு அந்த குஷியில இருக்கியோ? இரு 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 தோண்டாத. ம் ஆமா, இப்ப இப்ப இரு, அப்படியே போதும்.
போதும் மெதுவா.
ஒரு வலிச்சு மட்டும். ஆமா போதும் போதும் விடு. இப்ப தூக்கிட்டாடா. ஆ
இது அடுப்பா?
இப்ப நம்ம அடுப்பு செட் பண்ணியாச்சு. கொண்டா. என்னடா பள்ளம் தோண்டி ஆளை பதைக்கிற மாதிரி பள்ளம் தோண்டிட்டு அடுப்பு செட் பண்ணியாச்சு. மியூசிக் இல்லாம எதுவும் பண்றது கிடையாது.
சரிச்சு விட்டாரு.
கெட்டு
என்ன வீடு
அடுப்பு தயாராகிவிட்டது. பக்காவா செட்டப்போட. இப்போ என்னன்னா புயல் கட்டுற மாதிரி இருக்கு, அது என்ன காத்து வர மாதிரி அடிக்கிற மாதிரி இருக்கு, ரெண்டு போட்டு கரைய வர்ற மாதிரி இருக்கு. சொல்லு, வேற சொல்லு.
போட்டு ஒண்ணு ஒன்னா வைக்க வேண்டும்.
தாளேலோ தாளேலோ இரா இரா.
யாத்தி
ஆ ஓகே மக்களே, இப்போ நம்மளை நம்ம வந்துகிட்டு நம்ம வீரத்தன்மை காட்டுறதுக்கு ஒரு சில நண்டுகள் பிடிக்க போறோம். ஆ இவன் கொஞ்சம் கோளாறான ஆளு. இவ பாருங்க, ஊர்ல எப்படி விதையும் பாருங்க.
இதான் இதான் மாமா மூஞ்சி.
ஆ
விடு, மே- மேல விடுங்க, மேல எடுத்து.
டாய் வத்தல சாப்பாடு கிக்க. இங்க பாருங்க, நம்ம சங்கை பொறுத்தளவுக்கு இதுல சதை இருக்கும். இந்த சதையில வந்துகிட்டு இது செத்துட்டு சங்கு வந்துகிட்டு ஏதோ ஒரு காரணத்தினால நோய் வந்தோம் நொடி வந்தோம் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்லயோ ஏதோ ஒன்று கடிச்சோ செத்துட்டு சதை. அப்ப செத்தாலும் இந்த சங்கு ஓடும், இந்த சங்கில் இருக்கும். மனிதன் வந்துகிட்டு எவ்வளவுதான் மூளையா கம்ப்யூட்டர்ல நிறைய விஷயங்கள் உருவாக்கி நடந்தாலும் செத்த ஒரு பணம் எப்படி நடக்குதுன்னா, நண்டு தலைவன் உள்ள இருக்கானா, இந்த தலைவன் உள்ள போய் இதை உயிர் உயிர் பிச்சு நடக்க வச்சிருவான். சரியா? இப்ப உள்ள போய் இது உயிர் பிச்சு நடக்க வச்சிருவான். சரி சரி, நீ உள்ளே இருந்துக்க, அவசரப்படாத, போ உன் ஏரியாவுக்கு போ, வெளுத்து வாங்கிருவேன்.
தம்பிதான்டா.
இதுல சாறு மட்டும் தானே விழும். இப்போ சிக்கன் பொடி, மிளகா பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், இவ்வளோ தான் நம்மளுடைய காம்பினேஷன்.
பொடி
நம்மளுக்கு தெரிஞ்ச மொழியில தான் நம்ம பேச முடியும். அதே மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்ச சமையலை தான் பண்ண முடியும். அவங்க இப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்களா இல்லை, நம்மளுக்கே தெரியும் எதை எதை பண்ணுனா என்னென்ன பொருள் டேஸ்ட்டாக வருன்றது. அதனால் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் நம்ம பண்ணுவோம். அமெரிக்கா போனாலும் நம்ம தமிழ் தான் பேச போகிறோம். ஆப்பிரிக்கா போனாலும் நம்ம இதை தான் சமைக்க போகிறோம்.
ஆ
ஆ ஒத்தவாவா எங்கடா கொட்டை மட்டும் தானே உழுது, சாருங்கடா.
புளிய ஸ்ட்ரென்த் இல்ல பரதாஸ்.
அவனுக்கே சாறு இல்ல, புளி கிடக்கு.
அதாவது நம்ம உப்புக்கு பதிலாக உப்பு எடுத்திருக்க முடியும், வாங்கியிருக்க முடியும். இருந்தாலும் கடத்தண்ணியில் சாப்பிட்ற ஒரு இதே வேற வேற லெவல் போதுன்னு நினைக்கிறேன். நல்ல தண்ணி எடுக்கணும்.
ஆ
எர்ரா கோழிய எர்ரா கோழிய மஞ்ச பூசு என்னடா.
ஆ
கழுவுறீங்களா?
ஏன்டா கட் பண்றது?
ஆ
கை கழுவிக்கிறீங்களா?
ஸ்டோரேஜ் ஃபுல்லாக இருந்தா?
ஆ ஃபர்ஸ்ட் மிஸ்டேக்கு நம்ம இவர் சொல்லி தான் நம்மளுக்கு அந்த மிஸ்டேக்கே தெரியும்.
அவன் வினோத் விட்டு
வண்டி வந்துட்டாமியா.
இந்த வந்து இருக்கான் நம்ம ஆளு. அத்து நல்லா தெய்வீரியல.
கொஞ்சம் தண்ணி
டேய் ஐயா, நீ சாகிடுற.
ஆமா,
நம்ம கோழி அப்படியே மசாலா தடவி அப்படியே அங்க புயல் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அடே தீவு தெரிய மாட்டேக்கு, காத்து மழை வருது போல. அதுக்குள்ள வேகமா ரெடி பண்ணிடுவோம். புயல் அங்க ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு, இங்க கோழி ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. கோழியா புயலா, புயலா கோழியா, கோழியா புயலா, எப்படி செமையா இருக்கா?
கோழி ஏய் போய்
மரதாஸ் வந்து அடுப்பை தைக்க போறான்.
இல்ல இல்ல
என்ன குச்சி இப்படி வச்சு?
அணி ஆமா, அப்படியே நான் விட்டுக்கிட்டே வரேன். அப்படி மேத்தாப்புல
ஒத்தை தான் மடைக்கணும், வேகமா வந்துடும். என்னடா
இல்லை, இது எப்படி போட்டால் நல்லா வந்துடும்.
விரவான
எவ்வளோ வரும் நடத்துறேனே.
ஏத்து மாதிரி ஏத்து ஒரு அரை பறக்கு.
இந்த
ஆ
ம் இந்த அப்படி
தட்டில் வச்சு
வா மரத்துல.
எத்த தண்டி.
வா டக்குன்னு வைங்க, தீய வரைக்கும் நிக்கிறான்.
ஆ இப்போ வந்துக்கிட்டு நல்லா சுத்தி எடுத்துக்கிட்டாச்சு. மெயினாக நம்ம பசங்க ஆரம்பிச்சது எப்படின்னா, நம்ம சரியான மழையிலையும் புயலிலையும் கடற்கரை ஓரத்துல கோழி சுட்டு திங்கணும் அப்படின்றதா ரொம்ப நாள் கனவு. அந்த கனவை நம்ம பசங்களுக்காண்டி, நம்மளோட இருக்கிற பசங்களுக்காண்டி இந்த கனவை இன்னைக்கு நிறைவேற்றுறதுக்காண்டி வந்தோம். கீழே நெருப்புகள் ஆறுமாறாக எரிந்து கொண்டு இருக்கும் பட்சத்தில் நெருப்பை போட்டு தாக்குங்கள்.
எலி இந்த போல
வீரர்களே, தீய மட்டும் அமர்த்திராதீர்கள். எந்த விரவும் கிடையாது, எல்லாம் ஈரமாக உள்ளது. எரித்து கொண்டே இருங்கள், வெந்து கொண்டே இருக்கட்டும்.
கொண்டா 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 மச்சான். அந்த
பவளி பாப்பா பியாமாயா கொப்பு கொப்பு வெண்ணெய் எரியும் தீயே தீயே சௌக்கியமா. அடுப்பு அப்படி இல்ல, அனல் பறக்க அடுப்புல அடி வெது வெதுன்னு இருக்குடா.
பொண்ணு வேணுமா? வேற எப்படி புரியுது
அப்துல் கலாம் தம்பியை உள்ள நம்மள்ட்ட இருந்தா என்ன ஒண்ணு?
ஏய்
ஆஹ் இப்பொழுது பொழுது அடைஞ்சிட்டு புயலும் கிளம்பிருச்சு, மழையும் ஆரம்பிக்க போகுது. இதுக்கெல்லாம் நம்ம எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவோம்.
என்ன குச்சி உள்ள குத்தி வச்சிருக்கீங்க?
எடி எடி எடி
எற கையால இலவட்டம்.
ஏய்
ஆ ஆ இப்போதைக்கு நம்ம பிரிச்சு சாப்பிட்ருவோம்.
இருக்கட்டுமா?
ஓகே, வாங்க வாங்க.
யாரு?
ஓய் டேய், கொக்கோ தூக்கிட்டு போற பிளான் பண்றாங்கடா. கருவிட்டுடா டேய்.
இப்படிதாம்மா இருக்குன்னு இதான் நல்லா இருந்துச்சு.
வா.
கால முடியலாம்.
இந்தா டக்கு நக்கிடுதா.
அடே
ஏ நான் தான் சும்மா இருக்கேனா?
ம்.
எனக்கு ஒரு கால் வச்சிருக்கேன்.
ம்.
இந்தா மச்சான், இரு மச்சான், இரு மச்சான். இப்போ எனக்கு ஒரு எக்கு வச்சிருங்கடா. என் மச்சானுக்குடா. இந்தா
என்றா
எடியா
மனசு எனக்கு வையத, எனக்கு இல்ல.
அது மைண்ட் வாஷ். இவனை திங்கியடா, ஒன்று குடுக்கியாடா.
சரி சரி, நான் அவளும் இல்லாட்டா உள்ளவா.
அப்படியே கடலோரத்துல அமைதியான நதியினிலே அழகான ஒரு சிக்கன் சுக்கு.
நதியா? என்ன சூடு.
இந்த போட்டி வச்சா வந்து நமக்கு வந்து பீரடா.
ம்
நல்லா வெந்துட்டு,
ம்
நல்லா வந்துட்டுல. இப்போ எனக்கு ஊட்டி விடு.
ம் ம்
பிஸ்மில்லா
ம்
பிஸ்மில்லா.
மைனஸ் இது எல்லாமே இருந்தா சூப்பரா இருந்தது.
அப்புறம் தானே சொல்றோம்.
ம் அது பூ மாதிரி இருந்துட்டா. ம்
பா, வேற வீடியோ முடிச்சுங்க, வெளில பா, பார்த்துக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஒரு சின்ன ஒரு புயல் கூரில் ஒரு அமைதியான ஒரு மலைச்சாரலில் ஒரு சின்ன அனுபவத்துக்காண்டி இந்த சம்பவம். இந்த சம்பவம் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்றத வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இன்னொரு சந்திப்போம். டாடா பாய்.
வரட்டா?